வணக்கம். திருப்பட்டூர் அற்புதங்கள் அமானுஷ்யங்கள் பத்தி உங்கள்கிட்ட நான் தினமும் வீடியோ வழியா உங்களை நான் சந்திக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ என்ன ஆயிடுச்சு, எனக்கு பழையபடி என்ன அப்ப பேசின வாசகர்கள் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி இப்ப புஸ்தகத்தை வச்சுட்டு பேசாம இருந்த வாசகர்கள் நிறைய பேர் பேசுறாங்க. சார், உங்க போட்டோவை அந்த புஸ்தகத்துல பார்த்தோம் சார், இப்போ வீடியோவில் உங்களை நாங்கள் பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். சார், நீங்க வந்து வடிவுக்கரசி அம்மா பேட்டி எடுத்தது, பாக்யராஜ் சார் பேட்டி எடுத்ததெல்லாம் கூட நாங்கள் பார்த்துருக்கோம் சார் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு கலந்து கட்டி கடந்த ஒரு இரண்டு நாளாக வந்து அவ்வளவு பேச்சு, அவ்வளவு பேர் என்கிட்ட பேசிட்டே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னும் சொல்லப்போனா எப்படி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு பொன்னியின் செல்வன் பாகுபலிலாம் பார்ட் டூ வருதோ அது மாதிரி திருப்பட்டூரை நீங்க பார்ட் டூவா ஒன்று எழுதும் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. ஏன்னா இப்ப அந்த இந்த புஸ்தகத்தை படித்தேன், அந்த கோயில் எங்கே இருக்குன்னே எனக்கு தெரியாம இருந்துச்சு. புஸ்தகத்தை படித்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன், கோயிலுக்கு போனேன், இப்படி நான் வேண்டிக்கிட்டேன், இப்படி வேண்டிட்டு வந்ததுனால எனக்கு இந்த நன்மை நடந்துச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய அனுபவங்கள் சொல்ல சொல்ல எனக்கு கண்கள் இருந்து கர கர கரன்னு கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. நெஞ்சு அடைக்குது, நெ நெக்குருகி போயிட்டேன் அப்படின்னு தான் நான் இதை சொல்லுவேன். ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டேன். இந்த ஜென்மத்தை நம்ம சரியாக தாண்டா கடந்துகிட்டு இருக்கோம். காசு பணம்லாம் மேட்ரு கிடையாது. ஆனால் ஒரு நல் வழிப்படுத்துறத, ஒரு ஒரு நல்ல கோயிலை நாம் அடையாளம் காட்டியிருக்கிறோம். இது மாதிரி நிறைய கோவில்கள் இருக்கு. திருப்பட்டூர்னு மட்டுமே இல்லை, திருப்பட்டூர்ன்றது நான் புக்காவே போட்டேன். ஆனால் திருப்பட்டூரை தாண்டி ஏகப்பட்ட கோவில்கள் இன்னைக்கு அடையாளம் காணப்பட்டு அதை நான் எழுதி அதை மக்களுக்கு கொண்டு சென்றது என்னன்னு பார்க்கும்போதெல்லாம் இது ஏதோ இந்த ஜென்மத்துக்கு இந்த பிறவிக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு நான் நன்றி சொல்லணும். என்னுடைய குருநாதர் பாக்ய பா பாலகுமார சார் அவர்களுக்கு நான் வந்து இந்த சமயத்தில் நான் நமஸ்காரம் பண்ணேன் அப்படின்னு ஆசை. மற்றபடி இந்த தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற என்னுடைய வாசகர்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்றேன். திருப்பட்டூர், அந்த திருப்பட்டூர் கோவில்ல அந்த வியாக்ரபாதர் அவர் ஒரு திருக்குளம் அமைக்கிறாரு. அப்ப நெகிழ்ந்து போய் என் திருச்சிற்றம்பலம் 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 அப்படின்னு சொல்றாரு. சிதம்பரத்துல நடராஜர் காட்சி கொடுத்தது ஞாபகம் இருக்கு தானே? புராணம் சொல்ற விஷயம் நீங்க படிச்சிருக்கீங்க தானே? சிதம்பரத்துல அந்த ஆனந்த கூத்தாடினாரே ஆடல் வல்லான் நடராஜ பெருமான், அவர் யாருக்கு ஆடுறார்? தன்னுடைய ஆடலை யாருக்கு காமிச்சார்? யாருக்கு ஆடி காமிச்சார்? வியாக்ரபாத முனிவருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் அப்படி ஆடி காமிக்கிறார். அப்படி அதை அந்த ஒரு சிலிர்ப்பு, அந்த ஒரு புண்ணியம் வேற யாருக்கு கிடைக்கணும்? அப்படி கிடைத்த அந்த ஆ சிதம்பரம் நடராஜரே வந்து ஆடினார் அப்படின்னும் போது அந்த வியாக்ரபாதர் இங்க திருச்சிக்கு பக்கத்துல திருப்பட்டூர் கோயில்ல வந்து தவம் செய்திருக்கார். அந்த மகிழவன காடாய் இருந்த அந்த இடத்துல தவம் செய்திருக்கார் அப்படின்னா இது எப்பேற்பட்ட ஒரு புண்ணியம் வாய்ந்த திருத்தலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அந்த ஸ்படிக லிங்கத்தை வச்சுக்கிட்டு ஆடல் வல்லானே அப்படின்லாம் ஆனந்த கூத்தாடினார் இல்லையா? அப்படி ஆனந்த கூத்தாடுகிற அந்த தருணத்துல இங்க இருக்கிற காற்று அப்படியே போய் சிதம்பரத்தை போய் தொடுது. அப்ப இங்க இருக்கிற திருச்சிற்றம்பலம்ன்ற வார்த்தை அங்க போய் எதிரொலிக்குது. இதுதான் சித்த புருஷர்களுடைய சித்து விளையாட்டு. இதுதான் அவர்கள் செய்து காட்டுகிற அமானுஷ்யங்கள். இன்னைக்கும் திருச்சி திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவில்லையும் காசி விஸ்வநாதர் கோவில்லையும் சூட்சம ரூபமாக வியாக்ரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, அபிஷேகங்கள் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கும் நம்பப்பட்டுக்கிட்டே இருக்கு, சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா சித்த புருஷர்கள் அப்படிதான், சித்தமெல்லாம் சிவமயமாக இருப்பவர்கள், சித்தமெல்லாம் இறை சிந்தனையோடு இருப்பவர்கள் தான் சித்தர்கள். வேற அவர்களுக்கு வேற எந்த சிந்தனையும் கிடையாது. அப்படிப்பட்ட இங்க ஒருத்தர் வியாக்ரபாதர் இப்படி இருக்கும்போது எப்படி இருக்கும் தில்லையில இருக்கிற அந்த மனிதருக்கு? இதை பத்தி நான் எழுதியிருக்கிறத நான் உங்களுக்கு அப்படியே படிச்சு காமிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா கவிஞர் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய மனைவி திரு திருமதி பொன்மணி வைரமுத்து அம்மா அவர்கள் வந்து எனக்கு நல்ல பழக்கம். அவங்கள்ட்ட நான் ஒரு தொடர் வாங்கி வெளியிட்டு இருக்கிறதுக்காக அவங்கள்ட்ட நான் பேசுவேன். அப்போ என் மேல ரொம்ப பிரியத்தோட அவங்க பேசுவாங்க. நான் எழுதிட்டு இருந்த அந்த திருப்பட்டூர் தொடரை அவங்க படிச்சுட்டு படிச்சுட்டு ஒவ்வொரு வாரமும் என்கிட்ட பேசுவாங்க. அப்ப புக்கு வாங்கின உடனே நான் வந்து விறு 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 விறுன்னு நான் நான் எழுதியிருக்கிறதையோ மற்றவர்கள் எழுதியிருக்கிறதையோ பார்க்க மாட்டேன் ராம்ஜி, நீங்க எழுதியிருக்கிறது தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்களாம். அதுல இருக்கிற முதல் பேராவை வந்து அவங்க அப்படியே ரெண்டு பேராவை வந்து அப்படியே படிச்சுட்டு தான் மற்ற வேலைகளை செய்வாங்களாம். இது அவங்க மட்டும் இல்லை, நான் எந்த ஒரு கட்டுரையை எழுதியிருந்தாலும் கூட அந்த முதல் இரண்டு பேராவை வந்து தஞ்சாவூர்ல ஈவோக்கள் ஈவோவா இருக்கிற இருந்து இப்போ ரிட்டையர்ட் ஆகி இன்னமும் பிரமாதமாக செயல்பட்டு இருக்கிற கோவிந்தராஜ் அண்ணன் என்னுடைய சகோதரர் அவராக இருக்கட்டும், கவியரசுன்னு ஒரு ஈவோ, பொன்னழகுன்னு ஒரு ஈவோ, கண்ணதாசன் அப்படின்னு ஒரு ஈவோ, ஒரு பெண்மணி ஒருத்தங்க கல் கவிதா அப்படிங்கிறவங்க, கல்யாணி மேடம் அப்படிங்கிறவங்க, நிறைய பேர் எனக்கு இந்த கட்டுரையை படிச்சுட்டு முதல் ரெண்டு பேரா கோயிலை பத்தி இப்படி தாண்டி இப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன்னு நிறைய பேர் இதை பத்தி சொல்லுவாங்க. அதுக்கு பாலகுமாரன் சாரும் என்னுடைய புத்தகத்துக்கு கொடுத்த ஒரு முன்னுரையில அப்படிதான் குறிப்பிட்டிருந்தாங்க. அதை நான் உங்களுக்கு படிக்கிறேன் பாருங்க.
இந்த உலகின் ஈடு இணையில்லாத உறவில் மிகவும் உன்னதமானது தோழமைதான். நல்லதொரு நட்பு கிடைத்துவிட்டால் மனதுள் எந்த துக்கமும் தங்காமல் ஓடிவிடும். எப்பேற்பட்ட காயங்களுக்கும் நண்பனின் ஒற்றை வார்த்தையே மருந்தாகிடும். தாய் தந்தை அன்பானவர்களா இருக்கலாம், நம் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கலாம். ஆனால் தலைமுறை இடைவெளியில் நம்மை புரிந்து கொள்ளாத நிலை ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதே போல சகோதர கூட்டம் இருந்தாலும் அந்த ஏற்றத்தாழ்வுகளை பார்த்து பாசம் காட்டுவதும் பரிகசிப்பதும் பல இடங்களில் அரங்கேறுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையான நண்பன் என்பவன் ஒரு கண்ணாடியை போன்றவன் இல்லையா? கண்ணாடி கண்ணாடியை போன்றவன். கண்ணாடிக்கு எதிரில் நின்றால் நம்முடைய முகம் தெரிவது போல் நம்மையும் நம்முடைய உணர்வுகளையும் மிக துல்லியமாக அறிந்து உணரக்கூடியவன் நண்பன். பாரபட்சமின்றி முகத்துக்கு நேராக எடுத்து சொல்லி நம்மை வழி நடத்துபவன். இதைத்தான் வள்ளுவரும் முகம் நக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அப்படின்னு சொல்றார். நண்பர்கள் நம் குற்றம் குறங்களை, நம்முடைய குற்றம் குறைகள் எதுவா இருந்தாலும் சொல்லி புரியவர்கள் மட்டும், புரிய வைக்கிறவங்க மட்டுமா? நல்லது கெட்டதுகளை பதமா எடுத்து வைத்து நல்வழிப்படுத்துறவங்க மட்டுமா? கிட்டத்தட்ட ஆயுசு வரைக்கும் நம்ம கூடவே வரக்கூடியவர்கள், எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம பழகுகிற, பழகிவிட்டால் உயிரையே கொடுப்பவர்கள் தான் தோழர்கள். அதனாலதான் உயிர் காப்பான் தோழன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த உலகத்துல. இப்படி ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இதுக்கு சொல்ல வரேன், நண்பர்கள் பத்தி இந்த திருப்பட்டூர் அற்புதங்கள் இந்த புஸ்தகத்துல, இனி நமக்கு நல்ல காலமேங்கிற திருப்பட்டூர் பற்றி நான் எழுதிய புஸ்தகத்துல, இப்பவும் விற்பனைக்கு கிடைக்கிற இந்த திருப்பட்டூர் புஸ்தகத்துல வியாகரபாதரை பத்தி சொல்லும்போது ஏன் நண்பர்கள் உயிர் கொடுப்பான் தோழன் திருவள்ளுவர் அதெல்லாம் ஏன் எழுதியிருக்கிறாம்ஜி? ஏன்னா வியாகரபாதருக்கு அப்படி ஒரு தோழன், உயிர் தோழன். இங்க உயிர் தோழன் பாருங்களேன், தோழன் உயிர் தோழன், நல்ல நண்பன் அப்படின்னா கெட்ட நண்பன் ஒருத்தன் இருக்கான்னு அர்த்தம் இல்லைங்களா? இல்ல நல்ல தண்ணி அப்படின்னாக்கா அப்ப கெட்ட தண்ணி இருக்கு, அவன் இருக்கு, சாக்கடை கழிவு கூவம், ரைட்டா? அப்ப நல்ல நண்பன் அப்படின்னு ஒருத்தனை சொல்றோம்னா கெட்ட நண்பன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான்னு அர்த்தம் இல்லையா? நல்லது கெட்டதுன்னு ரெண்டு வார்த்தை ஏன் வருது அந்த இடத்துல? அவ அவ நல்ல பொண்டாட்டி அப்படின்னு வார்த்தை இருக்காது, அவ என் மனைவி. ஏன்னா ஒருத்தனுக்கு நல்ல மனைவி கெட்ட மனைவி அப்படின்லாம் இல்லை, இவர் என் அப்பா, ஆமா அப்பா, நல்ல அப்பா கெட்ட அப்பாங்கிறதெல்லாம் அந்த இடத்துல கிடையாது, அப்பா அப்பா தான். அது மாதிரி நண்பர்களை சொல்ல முடியுதானாக்க நல்ல நண்பன் அப்படின்னா கெட்ட நண்பன் இருக்கான், துர்க்குணம் கொண்ட நண்பன் ஒருத்தன் இருக்கான். அவனை பார்த்து விலகி கேட்கடா, உயிர் நண்பன் உங்களுக்கு எவன் தெரியுதோ அவன் கூட மட்டும் ஒட்டி உறவாடுங்கடா அப்படின்னு வள்ளுவன் அன்னைக்கே சொல்லியிருக்கான்.
இதைத்தான் இந்த கட்டுரையிலையும் நான் கோடிட்டு காட்ட விரும்பினேன். மனசுல நீங்களும் அதை பதிய வச்சுக்கோங்க. நண்பன் அப்படிங்கிறவன் நிறைய பேர் நம்மளை சுத்தி இருப்பான். வா மாப்பிள்ள ஒரு டீயை போடலாம் அப்படின்னு சொல்றவன்ல இருந்து ஆரம்பிச்சு, நம்ம பக்கத்து சீட்ல உட்காந்து வேலை பார்க்கறவன்ல இருந்து ஆரம்பிச்சு நண்பர்கள் எத்தனையோ பேர் இருக்கான். ஆனா நல்ல நண்பன், உயிர் நண்பன், அது நமக்கு கிடைக்கிறது தான் உண்மையான வரம். என்ன கொச்ச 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 கொச்சன்னு ஏகப்பட்ட நண்பர்கள்லாம் எல்லாத்தையும் நான் நண்பர்களெல்லாம் விளக்கிக்கிட்டே வரேன். நான் இவன் நண்பனா நல்ல நண்பனா தெரிஞ்சுக்கிட்டே வரேன். இது தெரிஞ்சுக்கிறதுக்கும் கொடுப்பனை பண்ணியிருக்கணும். ரைட். வியாக்ரபாத முனிவருக்கு அப்படி ஒரு நண்பர் கிடைச்சிருக்காரு, உற்ற நண்பர், உயிர் தோழன் கிடைச்சிருக்காரு. அந்த உயிர் தோழன் தான் பதஞ்சலி முனிவர். இங்க கொடுக்கிற இங்க போட்ட ஆட்டம் காற்று வழியா செவிக்குள்ளார போய் நாசிக்குள்ளார தொட்டு அந்த மக அந்த மகிழம்பூ வாசம் ஒரு பக்கம், கங்கை நீருடைய குளுமை ஒரு பக்கம், இங்க திருச்சிற்றம்பலம்னு ஆடின ஆட்டம் அங்க அப்படியே பயாஸ்கோப்ல தெரியுற மாதிரி பதஞ்சலி முனிவருக்கு தெரியுது. அலாரம் அடிக்குது. ஓஹோ, தலைவன் நண்பன் எங்கேயோ ஒரு பிரமாதமான ஒரு இடத்த தேர்வு செஞ்சுட்டான். ஒரு அட்டகாசமான த தவ தவம் செய்வதற்கான, தபஸ் செய்வதற்கான, சிவ பூஜை செய்யறதுக்கான ஒரு இடத்த அவன் புடிச்சிட்டான். ஓகே, நம்ம இனிமே கிளம்பணும் அப்படின்னு இருக்காங்க. ஒரு நண்பர்கள் அப்படித்தானே இல்ல? ஒரு மாப்பிள்ள ஒரு நல்ல கோயில் இருக்குடா, ஏய் உனக்கு என்ன கல்யாணம் நடக்கல, இப்படி ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், இப்படி இப்படின்னு சொல்றதுனுடைய விஷயம்லாம் அதுதானே. இப்படியான நண்பர்கள் கிடைக்கிற ஒரு வரம் நமக்கு கிடைக்கணும்னு திருப்பட்டூர் திருத்தலத்துல பிரம்மாகிட்டையும் பிரம்மபுரீஸ்வரர்கிட்டையும் வியாகரபாதர்கிட்டையும் பதஞ்சலி முனிவர்கிட்டையும் வேண்டிக்குவோம். அப்படி வியாகரபாதரும் பதஞ்சலி முனிவரும் இருவரும் இணைந்து தபஸ் செய்த புண்ணிய கஷேத்திரம் தான் திருப்பட்டூர் அப்படிங்கிற ஒரு ஸ்தலம். இந்த கோவில் பத்தி சிதம்பரம் சிதம்பரத்துல இருக்கிற என்னுடைய நண்பர் அன்பு தம்பி சகோதரர் வந்து வெங்கடேச தீட்சிதர் சொன்ன விஷயங்களை அவர்கிட்ட நான் கேட்டு கேட்டு வாங்கினது. பதஞ்சலி பத்தியும் வியாக்ரபாதர் பத்தியும் கேட்டு கேட்டு வாங்கி எழுதின விஷயங்கள் எல்லாம் பொக்கிஷம். மிரண்டு போனேன் நான். அன்றைய இரவுல வந்து வியாகரபாதரும் பதஞ்சலி முனிவரும் என் கண்ணுல இருந்தாங்க. நான் நான் இருநூறு இருநூத்தி ஐம்பது தடவை கோயிலுக்கு போயிருக்கும் போது குடும்பத்தோட கோயிலுக்கு போயிருப்பேன், போறதை தான் வழக்கமா வச்சிருப்பேன். அங்கெல்லாம் நின்று நின்று தடவி தடவி அப்படியே வியாகரபாதரையும் பதஞ்சலி முனிவரையும் நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். அவ்வளவு இதுக்காக நான் அவ்வளவு மெனக்கெட்டு நான் பல விஷயங்கள் தொகுக்கும் போது எழுதுறதை விடுங்க, தொகுக்கும் போதே எனக்கு பிரமிப்பா பிரமிப்பு கூடிக்கிட்டே இருக்கு. அந்த அந்த அமானுஷ்யம் கொண்ட சித்த புருஷர்கள் எனக்குள்ளார ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தினாங்க, எனக்குள்ளார ஒரு விகசிப்புக்கு நான் ஆளானேன். என்னால் அதை அதனை உள்வாங்குவதற்கு வந்து எனக்கு ஒரு ஜுரம், தலைவலி, மயக்கம் அப்படின்லாம் வந்ததுன்னு தான் சொல்லணும். இதுதான் கடவுளை அடையிறதுங்கிறதோ கடவுளை காண்பதற்கான வழியை நோக்கி செல்வதுங்கிறதோ சாதாரண விஷயம் கிடையாது. அது முட்பாதையா தான் இருக்கும். அந்த பாதையெல்லாம் கடக்கணும், சோதனைகள் தான் இருக்கும், அதையெல்லாம் கடக்கணும். சோதனையெல்லாம் கடந்தாதானே சாதனை இல்லை. அப்படியெல்லாம் கடந்துதான் அந்த சித்த புருஷர்கள் இன்றைக்கும் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் திருப்பட்டூர்ல. திருச்சியிலிருந்து சமயபுரம் தாண்டி வந்துட்டாக்க டோலை தாண்டி கொஞ்சம் தூரத்துல சிறுகனூர், சிறுகனூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர். கிட்டத்தட்ட திருச்சியிலேருந்து வந்தா இருபத்தெட்டு கிலோமீட்டர். சென்னையிலேருந்து வந்தாக்கா பெரம்பலூர் தாண்டிடணும், சிறுகனூர் வந்துடணும். சிறுகனூர்லேருந்து உள்ள நுழைஞ்சாக்க எம்ஆர் பாளையம் அப்படிங்கிற ஊரெல்லாம் வரும். அதை தாண்டிட்டாக்க திருப்பட்டூர். வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை திருப்பட்டூர் போயிட்டு அங்க ஒரு அரை நாள் காலையிலேருந்து மதிய நேரம் வரைக்கும் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உங்க குடும்பத்துல என்னென்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய காத்திருக்கிறார் பிரம்மபுரீஸ்வரர், பிரம்ம சம்பத் கௌரி அந்த அம்பாள். அங்க காசி விஸ்வநாதர் விசாலாட்சி. வணக்கம். இன்னும் பேசுறேன்.